வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரோஸ் மில்க். எந்தவித கெமிக்கலும் இல்லாமல் வீட்டிலேயே எவ்வளோ ஹெல்த்தியாக ரோஸ் மில்க் செய்யலான்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு 100 கிராம் பன்னீர் ரோஸ் பூ எடுத்துருக்கிறேன். இதில் உள்ள ரோஸ் பூ இதழ்கள் மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். காம்பு, இலை இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். பன்னீர் ரோஸ் பூ நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் உள்ள காம்பு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது கடையில் வாங்கின பூ. தோட்டத்தில் வளர்க்குறது எப்படியும் கெமிக்கல் போட்டு தான் வளர்த்துருப்பாங்க. அதனால் இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2-3 தண்ணிக்கு நல்லா கழுவி எடுத்துக்கிடுவோம். அப்போனா தான் அதில் உள்ள கெமிக்கல்லாம் போகும். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதை நல்லா வடிய வச்சுக்கிடுவோம், தண்ணி இல்லாமல். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட 200 கிராம் சீனி சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வடிய வச்ச ரோஸ் பூ இதழ்களை இதில் சேர்த்துக்கிடுவோம். சீனி பாகுபதம் வரணும் அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. தண்ணியை ஊற்றிட்டு சீனி சேர்த்துருக்குறேன். அதுக்கடுத்து ரோஸ் பூ இதழ்கள் இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு சின்ன பீட்ரூட் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இது கூட சேர்த்துக்கிடுவோம். பீட்ரூட் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். இது கலருக்காக தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். பன்னீர் ரோஸ் பூ இயற்கையிலே நல்ல குளிர்ச்சி தன்மை தரக்கூடியது. உடம்புல உள்ள சூட்டெல்லாம் நல்லா குறைச்சி விடும். இது உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. அதுமாரி பீட்ரூட்டும் ரத்தத்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம கடைகளில் இந்த மாதிரி ஹெல்த்தியானதாக வாங்க முடியாது. இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து பீட்ரூட்டில் உள்ள எசன்ஸு, ரோஸ் பூவில் உள்ள எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கிருச்சு. தண்ணியோட கலர் நல்லா மாறி வந்திருக்குது. இந்த அளவுக்கு பதம் சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். இது ஆறுனதும் நல்லா வடிய விட்டு எடுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ கப்பில் தேவையான அளவு நம்ம ரோஸ் மில்க் எசன்ஸ் சேர்த்துக்கிடுவோம். அது கூட காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து வச்ச பால் சேர்த்துக்கிறேன். பால் நல்லா சில்லுன்னு இருக்கனால இன்றைக்கி ஐஸ் டியூப்ஸ் எதுவும் சேர்க்கலை. இது கூட சப்ஜா விதை ஊற வச்சு எடுத்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கிடுவோம். பாதாம் பிசின், சப்ஜா விதை இதெல்லாம் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசின், சப்ஜா விதை இதுவுமே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு இதெல்லாம் உடம்பை சில்லுன்னு வைக்கிறதுக்கு இது ரொம்பவே தேவைப்படும். நம்மளோட ஹீட்டை குறைக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புல உள்ள ஹீட்டு நல்லாவே குறையும். சப்ஜா விதை சேர்க்காமலும் நம்ம ரோஸ் மில்க் செய்யலாம். இன்றைக்கி நாங்கள் ரோஸ் மில்க் வீட்டில் செஞ்சு சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.